மூன்றாவது அதிகாரத்துல நோவா யோனா இப்ப என்ன பண்றாரு? ஆண்டவருடைய அன்பை பார்த்து தான் இந்த அதிகாரமும் ஆரம்பிக்குதுங்க. ஆண்டவர் சொல்றாங்க, யோனா நீ மகா நகரமாகிய நினிவேவுக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி. பாருங்களேன், இப்படி சொல்ற ஆண்டவர் மீன் வயிற்றுல இருந்து துப்பி இப்பதான் வெளியே வந்திருக்காரு. இன்னொரு ஒரு பெரிய ராட்சச கழுகை அனுப்பி தூக்கிட்டு போய் நேரா நினிவேக்குள்ளேயே போட்டிருக்கலாம்ல. அப்படி இல்லைங்க, இவர் நடந்துதான் நினிவேக்கு போகணும். இவருடைய ஒத்துழைப்பை ஆண்டவர் விரும்புகிறார். கம்பல் பண்ற காட் கிடையாது நம்ம காட். நம்ம நிறைய நேரம் நினைப்போம் யோனாவை விட மாட்டேங்கிறாரே, அப்போ அவர் கட்டாயப்படுத்துறாருன்னு நினைப்போம். கட்டாயமே படுத்தல, யோனாவுக்காக தான் அவர் வேலை பார்க்குறாரு. நிறைய நேரம் பாருங்களேன், missionary saved by the mission சொல்லுவாங்க. அதாவது ஊழியக்காரன் இந்த ஊழியத்தின் மூலமா ரட்சிக்கப்படுறான். அவன் ரொம்ப நல்லவன் இல்லைங்க, நல்லவனால ஊழியக்காரன் வேலை கிடையாது. அவனுக்கு மற்ற எல்லாரோட ரொம்ப அதிகமா கடவுள் தேவை. அவன் கடவுள்கிட்டயே அவன் இருந்தா தான் அவன் போக மாட்டான், அவன் இல்லைன்னா விழுந்து போயிடுவான்னு. ஊழியக்காரனை அந்த ஊழியத்தின் மூலமாக ரட்சிப்பதற்காக தேவன் ஒவ்வொரு ஸ்டெப்பா அவரையும் ஃபோர்ஸ் எல்லாம் பண்ணல. இப்போ நீ ஓகேயா, இப்போ நீ போறியா நினிவேக்குன்னு தான் கேட்குறாரு. ஆக்சுவலாக கேள்வி அப்படிதான். நீ உடனே யோனா எழுந்து, இந்த தடவை அவன் வந்து எதிர்த்து பேசலை, கீழ்ப்படியாம ஓட பார்க்கல, எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். யோனா கடவுளுக்கு தன்னை ஒப்பு கொடுக்குறாரு. சரி, இது எவ்வளோ நேரம் இவர் பிரசங்கம் பண்ணாரு? நம்ம உடனே 40 நாள் நினைப்போம் தானே. நான் இந்த தடவை வசனத்தை அதிகாரத்தை திருப்பி திருப்பி வாசித்து பார்த்தேன். ஆக்சுவலாக அப்படி கொடுக்கலங்க, அவர் கொடுத்துருக்கு. அது அந்த அந்த ஊர் வந்து 3 நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரம். 3 நாள் நடந்து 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 போனால் அந்த ஊரை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடலாமா? சரிங்களா? 3 நாள். யோனா நகரத்தில் பிரவேசித்து 4வது வசனம், 3வது அதிகாரம் 4வது வசனம், ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்படும் பட்டு போம் என்று கூறினான். எனக்கு தெரியல, ஆனால் இந்த வாஸ்துவை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இளங்வைட்டோடனே வாஸ்து பார்த்தேன். நீங்கள் நம்ம இதை இப்படி கற்பனை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக யோனா பிரசங்கம் பண்ணது ஒரு நாள் தான். ஒரு நாள் பிரயாணம் பண்ணி போனார். 3 நாள் பிரயாணம் பண்ணி அந்த ஊரை முழுசும் முடிக்கலாங்க. அவர் ஒரே ஒரு நாள் பிரயாணம் பண்ணி சொல்லிட்டாரு. சரியா? ஏன்னா வசனம் திருப்பி திருப்பி அவர் தினம் போய் பிரசங்கம் பண்ண மாதிரிலாம் இல்லவே இல்லை. அந்த அதிகாரம் அப்படியே எங்கே போகுது பாருங்களேன். அவர் தான் டைம் சொல்றாரு, 40 days maybe அதை காட் சொல்லியிருப்பாங்க. சரியா? கடவுள் சொன்னதான் சொல்ல சொன்னாங்க, கடவுள் சொன்னதை போய் சொல்லிட்டார். சொன்ன உடனேயும் இந்த செய்தி நினிவேயின் 5வது வசனம், அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து, ஒரு நாள் தாங்க கடவுளோட மெசேஜை கேட்டாங்க, உடனே விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டு உடுத்தி கொண்டார்கள். ராஜா சொல்லணும்லாம் அவங்க வெயிட் பண்ணலங்க, ஜனங்களே எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்த வசனத்துல இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவரும் ஏ ஆமா வாங்க சொல்லிட்டு பயங்கரமா உபவாசத்துக்கு ஒரு பெரிய மாற்றம், மனமாற்றம் வந்துச்சு. இப்போ ஒரு கேள்வி, 120 வருஷமா ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாருங்க, யாருங்க?
நோவா.
எத்தனை பேர் மாறினாங்க? ஆக்சுவலா யாருமே இல்லை. அவருடைய குடும்பம் மட்டும் கூட வந்துருச்சு. ஏன்னா சந்ததி தலைக்கணும்ல, அவங்க யாரும் நல்லவங்களான மாதிரி நம்மளுக்கு சத்தியம் இல்லை, பைபிளில் கொடுக்கப்படல. யாருமே மாறலைங்க. 120 வருஷமா பேசி இந்த இவரு வேண்டா வெறுப்பா போய் ஆனாலும் கடைசி மனம் திரும்பி ஒரு நாள் தாங்க பேசினாரு. அந்த ஊரே திருந்திருச்சுங்க, ஊரே திருந்திருச்சு. இப்ப யோனா பெரியவரா, பெரிய தீர்க்கதரிசியா, நோவா பெரிய தீர்க்கதரிசியா? நம்மெல்லாம் உடனே வேகமா யோனா தான் அப்படின்னு உடனே நம்ம ஓட்டை குத்திடுறோம்ல. ஆனா இன்னைக்கு இந்த அதிகாரத்துல நான் உங்களோட கவனத்தை எங்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, பாருங்க, தீர்க்கதரிசியை பத்தின காரியம் இல்லைங்க நம்ம யோசிக்க வேண்டியது. எப்பயுமே அந்த ஜனங்களை பத்தி தான். தீர்க்கதரிசி யாரு? தேவனோட சத்தியத்தை ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியவர் தான் தீர்க்கதரிசி. அது அந்த தீர்க்கதரிசி பெரிய தீர்க்கதரிசியா குட்டி தீர்க்கதரிசியான்ற பிரச்சனையே நம்மளுக்கு வரக்கூடாது. இதுல என்ன நம்மளுக்கு அறிய வேண்டிய விஷயம்னா, நோவாவின் காலத்துல ஜனங்களுடைய மனசு அவ்வளோ மோசமா இருந்துச்சுங்க. 120 வருஷம் அவர் தயவாய் பிரசங்கம் பண்ணி அவங்க இருதயம் எதுவும் மாறலைங்க. நோவா மேல தப்பே இல்லைங்க. தயவு செய்து நோவாவை தப்பா நினைச்சுக்காதீங்க, சரிங்களா? யோனா பெரிய தீர்க்கதரிசிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த ஜனங்களோட இருதயம் ரெடியா இருந்துச்சு. மெசேஜை ஏற்றுக்கொள்றதுக்கு இவங்க ஜனங்கள் தயாராக இருந்தார்கள். இப்ப நானா முதல் கேள்வி கேட்டோன்னு நம்ம வேகமா நம்ம ஆன்சர் சொல்லிட்டோம்ல, நோவா பெருசா நீ இவர் பெருசா. என்னன்னா நம்ம எல்லாரும் நம்ம யாருன்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, இது வரைக்கும் யோனா நான் தானே சொல்லிட்டு வரோம், யோனா தானே நானு. அப்ப நான் என்னைய தாங்க கவனிக்கிற நபராக வாழுகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இது வந்து என்னன்னா, உங்களை படம் பிடிச்சு காமிக்க போகிற ஒரு சில காரியங்களை நான் இப்ப சொல்ல போறேன். நம்ம எல்லாருமே வாழுகிறோம் இந்த உலகத்துல, ஆனா நம்மளை நினைச்சுதான் வாழ்றோம். நம்மளுடைய வாழ்க்கையின் ஃபோக்கஸ், நடுநாயகன், ஹீரோ யாருன்னா நான் தான். நம்ம எல்லாருமே அப்படிதான். இதுல இல்லைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம மற்றவங்களை பத்தி யோசிக்கிறதே கிடையாது, நம்மளை சுத்தி வாழ்றவங்களை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், நான் இன்னைக்கு என்ன செய்யறேன், நான் என்ன செய்யறேன், நான் என்னுடைய ஒரு சத்தியத்தை போய் சொன்னா கூட நான் இப்படிலாம் ஊழியம் செய்யறேன், நான் அங்க போய் இதெல்லாம் செய்யறேன், நான் என்ன சொன்னது அவங்களுக்கு புரிஞ்சுச்சா? அதை பத்தி நம்ம கவலைப்படுறதே கிடையாது, அப்படிதானே? ஸோ போய் சேருதா, அதுதான் முக்கியம். கடவுள் எப்பொழுதுமே உங்களை நடுவில் வைக்க சொல்லல, உங்களை சுத்தி இருக்கிறவங்கள தான் நடுவில் வைக்க சொல்றாங்க அப்படின்னு பாக்குறோம். என்ன நம்ம செய்யறோம்? நம்மளை நடுவில் வைக்கிறனால நம்ம ஒரு திட்டம் போடுறோம். காலையில எந்திரிச்சோன்னே இன்னைக்கு இது இப்படி இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு இது கொஞ்சோண்டு மாறி நடந்துருச்சுன்னு வைங்களேன், உடனே என்ன வரும்? நமக்கு கோவம் வரும். இப்போ சர்ச்சுக்கு 9 மணிக்கு போகணுங்க. இப்போ திடீர்னு கிளம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பிள்ளை அந்த நேரம் பேபி சரியா, அந்த நேரம் தான் டாய்லெட் போயிடுச்சு. அப்போ என்ன வரும்? பேபிக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படிதானே? பாப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அப்பையும் அப்பாவுக்கு என்ன வரும்? என்னமா இது, இதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே பார்த்து வைக்கிறது இல்லையா நமக்கு. ஆனா இயேசுப்பாவோட வாழ்க்கையில பாருங்களேன், அவர் நிறைய நேரம் அவர் போற போக்குல தான் அவருக்கு இன்டர்மிஷனே வரும். அவர் எங்கேயோ போயிட்டு இருப்பாரு, நடுவில் வந்து வேற யாரோ ஒன்று கேட்பாங்க, எங்கேயோ போயிட்டு இருப்பாரு வந்து கேட்பாங்க. எப்பயாவது நான் வேற வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் இதை பார்க்க முடியாதுன்னு சொன்னாராங்க?
தடைகள் வரும் பொழுது நின்று அந்த தடையை பார்த்தாருங்க. இன்னைக்கு நம்ம மட்டும் நம்ம வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணியே தான் வாழ பார்க்குறோம். இவங்கள மாத்தி அவங்கள மாத்தி அப்படியே கண்ட்ரோல், கட்டாயப்படுத்துறது அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ள, அது என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு நம்ம வாழ நினைக்கிறோம், ஆசைப்படுறோம். அப்படி வாழணும்னு நம்மளை கடவுள் உண்டாக்கவே இல்லை. அந்த கட்டுப்படுத்துறதுக்கு, கட்டுப்பாடுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு சில நேரம் கத்துவாங்க ஆக்ரோஷமா, குரலை உயர்த்தி கத்துனா எல்லாரும் அரண்டு போயிடுவாங்கல்ல, அது அக்ரஸிவ் கண்ட்ரோல், சரியா? இன்னும் சில பேர் என்ன தெரியுமா, மேனிப்புலேட்டிவ் கண்ட்ரோல். இது எப்படி சொல்லலாம்னா சரி கட்டுற கட்டுப்பாடு. இப்படி சரி கட்டினா இவங்க வந்து அமைதியா இருப்பாங்க, சண்டை போட்டுற மாட்டாங்க, கோவப்பட்டுற மாட்டாங்க. இவங்களை எப்படி சரி கட்டணும்? இது வந்து ஆக்சுவலாக சூழ்ச்சின்னு சொல்லலாம். ஆனா அது சூழ்ச்சிங்கிற வார்த்தைனா அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்லிடுவோம். அதனால சரி கட்டுறதுனே வச்சுக்கோங்க, சமாளிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. சமாளிக்க தெரியுமா நம்மளுக்கு? அழகா சமாளிக்க தெரியும்ல நம்ம குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரையும். அதுவும் ஒரு விதமான கட்டுப்பாடு, கட்டுப்படுத்துற தன்மை. தேவன் யாரையுமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னு விரும்பலைங்க. நம்ம பிள்ளைகளை கூட தான் கட்டுப்படுத்தி வைக்கணும்னு கடவுள் விரும்பவே இல்லை. நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ணா போதும். நம்மளை கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம வச்சிருந்தா, நம்ம இருதயத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க தான் தேவன் விரும்புறாரு. ஸோ முதல்ல நம்ம என்ன செய்யறோம்? கட்டுப்படுத்த விரும்புறோம். ரெண்டாவது என்ன தெரியுமா பண்ணுவோம்? நான்லாம் ரொம்ப நல்ல நபரா இருக்கும், நான் யாருக்குமே நோ சொல்லவே எனக்கு தெரியாது. ஸோ யார் வந்து கேட்டாலும் நான் சரிங்க, நான் சரி செஞ்சிடலாம், சரி. இது என்ன கம்ப்ளைண்ட், இதுவும் நான் தான் நடுவில் இருக்கேன். அவங்க ரொம்ப நல்ல பேர் வாங்குவாங்க, அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்கங்க. எப்போ போனாலும் எல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனால் மனசுக்குள்ள அவங்க ஐயோ வந்துட்டாங்களே, என்னால் நோ சொல்ல முடியாதே. இது என்னது? இது பரலோகம் விரும்புகிற நல்ல தன்மைன்னு நினைக்கிறீங்களா? நோ, பரலோகம் விரும்பாது. பரலோகம் என்னைக்குமே உள்ளதை உள்ளதுன்னு தான் சொல்ல விரும்புது. இது யாரு? ஆதாம். ஏவாள் தப்பு பண்ணிட்டு பழத்தை பொடிங்கிட்டு கொடுக்கும் போது அவர் வாங்கி சாப்பிட்டது ரொம்ப நல்லதா? அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயோ இது சாப்பிடக்கூடாதுமா, அவருக்கு தானே கடவுள் சொன்னாங்க சாப்பிடக்கூடாதுன்னு. ஆண்டவர்கிட்ட இழுத்துட்டு ஓடி இருக்கலாம்ல. இல்லை, நான் நோவே சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப சமாதானவாதி, நான் ரொம்ப சமாதான உண்டாக்குற நபர்னு சொல்லிட்டு தப்பான காரியத்துக்கும் சரி சொல்றது. இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே 24 மணி நேரம் தாங்க இருக்கு. நமக்கு வேலை செய்யணும், அதுல நம்ம குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும். நான் ஊழியம் தான் நிறையா செய்வேன், அதனால வீட்டுக்கு நான் நேரமே கொடுக்க மாட்டேன். நல்லதாங்க இது? இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் சொல்றாங்க, நான் ஊழியம் செய்யணும், அம்மா நீ எல்லாத்தையும் பார்த்துக்கணும், மனைவி தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணுமா. பார்த்துக்குவாங்க சந்தோஷமா தேவனுடைய பலத்தோட. ஆனா அந்த மனைவிக்கும் சப்போர்ட் கொடுக்குற பொறுப்பை கடவுள் கொடுத்துருக்காங்கல்ல. எத்தனை பேர் நம்ம நான்லாம் ரொம்ப பிஸி ஆளு, அதனால நீ தான் பார்த்துக்கணும், மனைவி நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீங்க என்ன இதை பார்க்க வேண்டியதானே. எல்லாரும் தான், நான் கணவனையோ மனைவியோ தனியாவே சொல்லலை, நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்? தப்பான காரியத்துக்கு கூட எஸ் சொல்றோம். இல்லை என்னால் இவ்வளவுதான் முடியும்னு சொல்லலாம். மோசே சொன்னாருங்க, ஆண்டவரே இவ்வளோ பெரிய ஜனங்களை என்னால் நடத்த முடியாதுப்பா, கடவுள் வந்து எவ்வளோ தைரியமான்னு சொன்னாங்களா? சரி மோசே ஒரு 70 பேரை கூப்பிடு, உன் ஆவியை கொஞ்சம் நான் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாருங்க. ஆண்டவர்கிட்ட உங்க பலவீனத்தை சொல்லுங்க, என்னால் முடியலப்பான்னு சொல்லலாம். நோ சொல்லக்கூடாதுன்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். சொல்ல பழகணும். இது ஒரு டைப் ஆஃப் நான் நடுவில் உட்காந்துருக்கிறது, சரியா? இன்னொன்று என்னன்னா அவாய்டன்ட் டைப். அதாவது தவிர்த்து கொள்ளுகிறது. அதாவது நன்மையை கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அவங்களால. பாருங்களேன், ஒருத்தவங்க 4 மணி நேரம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம 4 மணி நேரத்தை கொடுத்துருவாங்க அவங்கெல்லாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தேவை. யாரோ ஒருத்தவங்க என்கிட்ட ஜெபம் பண்ணுங்க ஒரு 10 நிமிஷம் தான் அவங்களால கேட்க முடியாது, கேட்க மனசு வராது. அவங்க வந்து உங்கள்கிட்ட ஜெபம் பண்ணுவாங்கன்னா, இல்லை இல்லை இருக்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்களே பிஸியாக இருப்பீங்க, எதுக்கு நான் எதுக்கு உங்களை கஷ்டப்படுத்தணும்? இப்படி இருக்கீங்களா யாராவது நீங்கள்? இதுலேயும் யார் தான் நடுவில் இருக்கா? நான் தான் நடுவில் இருக்கேன். எனக்கு உதவி தேவைன்னு என்னால் சொல்லவே முடியாது. அவாய்டிங் டைப், நன்மையை உள்ளே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பாருங்க, இந்த இந்த படிக்கும்போது ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன். நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 10வது வசனத்துல ஒரு காரியத்தை அங்கே நம்மளுக்கு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாங்க. நீதிமொழிகள் 23:10 வாசிங்க. என்ன நானே வாசிக்கிறேன். பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே. இதெல்லாம் லேண்ட் ப்ராப்ளம்னு நினைச்சோம், ரியல் எஸ்டேட்டுன்னு. கிடையாது. ஆண்டவர் நம்ம எல்லாரையும் சுத்தி ஒரு எல்லை வச்சிருக்காங்க. எல்லைக்குறி, பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே. மற்றவங்களோட எல்லைக்குறிக்குள்ள போறது தான் அந்த கட்டுப்படுத்துற வேலை, சரிங்களா? நம்மளோட எல்லைக்குறியவே உடைச்சு போடுறது தான் இந்த மற்ற ரெண்டும். நோ சொல்லாம எல்லாத்துக்கும் எஸ் சொல்றது, அல்லது நமக்கு உதவி செய்யணும்னு வர்றவங்களையும் இல்லை இல்லை இருக்கட்டும் அப்படின்னு வேணான்னு சொல்றது. இது நம்முடைய எல்லைக்குரியவே மீறுகிற ஒரு அனுபவம். எல்லை கோட்டை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். உங்களால எது முடியும் முடியாதுன்றதை புரிந்து கொள்ளுங்க. இன்னொரு கூட்டம் இருக்காங்கங்க, அவங்க வந்து நான் ரெஸ்பான்சிவ்னு சொல்லலாம். அப்படின்னா நன்மை செய்ய திராணி அவங்களுக்கு இருக்கும், ஆனா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. திராணி இருக்கும்போது யாராவது கேட்பாங்க, சரி நீயே சமாளிச்சுக்கோ இதெல்லாம், இது எதுக்கு என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க உதவி கேட்கிறவர்களுக்கு உதவி செய்ய அவங்க தன்னை ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. அதை தான் நீதிமொழிகள் 3:27 வாசிக்கணும். நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்தவங்களுக்கு செய்யாமல் இருக்காத அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம சென்டர்ல உட்காந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை எப்படிலாம் நடத்தலாம்னு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா இது வரைக்கும்? இதெல்லாம் தப்புனே நம்மளுக்கு தெரியாது, அப்படிதானே? ஆனால் யோனாவின் இந்த 3வது அதிகாரத்தை வச்சு நம்ம இதை படிக்கிறோம். யோனா பெருசா, நோவா பெருசா, நான் பெருசா, நீ பெருசான்னு என்னையவே நடுவில் உட்கார வைக்க தேவையில்லை. என்னுடைய பலவீனம் எப்படியெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத நான் என்ன செய்யணும், கண்டிப்பாக உணர்ந்திருக்கணும். அந்த நினிவேயின் மக்கள் அன்னைக்கு அவங்க யாரையும் பார்க்கலங்க, யோனாவை பார்க்கல, மற்ற யாரையும் பார்க்கல, எல்லாரும் அவங்கவுங்க இருதயத்தை பார்த்தாங்க. அன்னைக்கு என்ன வந்துச்சான், பெரிய மாற்றம், ஒரு பெரிய ரிஃபர்மேஷன். பாருங்களேன், அந்த 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். கடவுளே மனம் மாறிட்டாருங்க. கடவுள் இதுக்கு மேல இந்த ஜனங்களுக்கு நான் கடினமான ஒரு வார்த்தையும் சொல்ல போறதில்லை அப்படின்னு சொல்லி தேவன் தான் செய்ய இருந்த தவறுக்காக, பனிஷ்மெண்ட்டுக்காக ஒரு நியாய தீர்ப்பை தள்ளி போட்டார். அப்படி.